திருநீர் என்னை காக்கும் வடிவேலவா.
லண்டன் உயர்வாசற்குன்று முருகப்பெருமானுடைய சன்னிதானத்திலே ஐப்பசி வெள்ளிக்கிழமை சிறப்பு வழிபாட்டிலே கலந்து கொண்டு தரிசிக்கின்ற.
संवत्सरो विषोवर्णैः शिष्यास्ते सकलास्तव। सुब्रह्मण्योऽहं सुब्रह्मण्योऽहं सुब्रह्मण्यो। अयं कुमारो जरां दहयतु दीर्घमायुः। यस्मै कुर्भेष्टरं तस्यायुर्वर्चो यशो बलम्। कार्तिकेयाय विद्महे शक्तिहस्ताय धीमहि तन्नः स्कन्दः प्रचोदयात्। வெற்றிவேல் முருகனுக்கு, உயர்வாசற்குன்ற முருகனுக்கு.
அருள்படைத்த வேலவா அம்மை கௌரி பாலகா வா வா வா.
தென்னாடுடைய சிவனே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு. இன்று ஐப்பசி வெள்ளி உபயமானது சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்தியாவிலிருந்து மயிலாடுதுறை சிவபுரம் வேத சிவாகம பாடசாலையின் நிறுவனரும் என்னுடைய குருநாதருமான சுவாமிநாத சிவாச்சாரியார் அவர்கள் இங்கே எழுந்தருளியிருக்கிறார். அவர்கள் ஒரு சில நிமிடங்கள் உங்களோடு.
வணக்கம். இன்று சாமி புறப்பாடு உள்ள நாள், விசேட தினம். இத்தகைய ஒரு நாளிலே ஏப்ரல் முப்பதாம் தேதி எங்கள் ஆலயத்திலே கும்பாபிஷேகம் செய்து வைத்த பெருந்தகை எழுந்தருளி இருப்பது நாங்கள் எல்லோரும் செய்த புண்ணியம். அதுக்கு நாங்கள் கடப்பா நன்றி கடப்பாடு உடையவர்களாக இருக்கின்றோம். அத்துடன் எங்கள் குருக்களினுடைய குரு அவருடைய பாடசாலையில் தான் இவர் படித்தவர். நான் இந்த கும்பாபிஷேகம் முடிந்து ஜூலை அளவிலே நான் இவருடைய அறுபதாவது பிறந்த தினத்தை கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது இந்தியாவிலே. அப்போ அப்பொழுதுதான் பார்த்தேன், எத்தனையோ குருமார், எத்தனையோ ஞானிகள் இவர்கள் எல்லோரும் வந்து வாழ்த்தி வணங்கி கொண்டு போனார்கள். அவர்களை அப்படிப்பட்ட ஒரு பெருந்தகை எங்கள் முருகன் ஆலயத்தில் காலடி வைத்தது நாங்கள் செய்த பெரும் புண்ணியமாகும்.
சுவாமிநாத குருக்களையா அவர் எங்களுக்கு முன்னோடியாக இருந்து எல்லாத்தையும் சிறப்புற நடாத்தி தந்தார். அவருடைய அறுபதாவது கல்யாணத்திலே எங்களுடைய ஆலயத்திலே இருந்தும் அன்பர்கள் கலந்து கொண்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு குருவிடம் நாங்கள் எல்லோரும் சென்று ஒரு ஆசி பெறுவதுதான் நல்லது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தார். அதன் பிற்பாடு இங்கே இங்கே லண்டனிலே வந்து இறங்கியதும் முதல் அவர் இந்த ஆலயத்துக்கு வந்து அவர் போக வேண்டும் என்று அவருடைய விருப்பம். ஆகவே அவரை நாங்கள் நிச்சயமாக அவருடைய ஆசிகளை நாங்கள் பெற்றுச் செல்ல வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளிலே எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு பெரும் பாக்கியம்.
இன்றைக்கு திருச்செந்தூரிலே கொண்டாடப்பட்டு உலக நாடுகளிலே இருந்து எல்லா பக்தர்களும் அங்கே குவிந்து கடலா தலையலையா என்று ஒரு பாடல், அந்த பக்தர்களுடைய தலைகள் சூரனை வதம் செய்தார். கந்தபுராண சிந்தனை உலகம் முழுவதும் எல்லோரும் சிந்தித்து வருகின்றார்கள். கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் வடமொழியிலே இருந்த கந்தபுராணத்தை தமிழிலே எழுதி இன்றைக்கு நமக்கு தெரியாத பல விஷயங்கள் அதில் அற்புதமாக தந்திருக்கின்றார். கைலையிலே இருந்து புறப்படுகின்ற முருகப்பெருமான் திருப்பருப்பதம் என்கின்றதான ஸ்ரீசைலம், திரு காலத்தி, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை போன்ற தலங்களையெல்லாம் தரிசித்துக் கொண்டு திருச்செந்தூரிலே பாடி வீடு அமைத்து தங்குகின்றார். அவர் அங்கு தங்குகின்ற இடத்திலே தான் அதுதான் இன்று அன்று இருக்கின்ற கோயில். தேவதச்சனான விஸ்வகர்மா அந்த திருச்செந்தூரில் கோயில் அமைத்து அதில் முருகப்பெருமான் தங்கி கொண்டு அங்கிருந்து சூரனை அழிக்கின்றார். இந்த தத்துவம் நமக்கு எதை சொல்லுகின்றது என்றால் தர்மம்தான் முக்கியம். தர்மம், அறம் இதையெல்லாம் நாம் செய்து கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவனை வழிபட வேண்டும். வேத நெறிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும். அது அல்லாது அவற்றை புறம் தள்ளுபவர்கள் அசுரர்கள், இதைத்தான் கந்தனுடைய வரலாறு நமக்கு சொல்லுகின்றது. சூரபத்மன் போன்ற அசுரர்கள் முருகப்பெருமான் அவர்களை ஆட்கொண்டார், அழிக்கவில்லை. சேவலும் மயிலுமாக ஆக்கி கொண்டார் சூரபத்மன். சரி, அதோட முடித்து போயிடுத்தா இப்ப சூரபத்மன் தாரகாசுரன்லாம் இப்ப இல்லையா அப்படின்னு கேட்கலாம். இருக்காங்க, வேற வேற உருவத்துல இருக்காங்க, மனித உருவம் பரிவத்திலையும் இருக்காங்க தானே. நல்லதை செய்பவர்கள் முருகன் வழி வந்தவர்கள், அறத்தை செய்பவர்கள் முருகன் வழி வந்தவர்கள், தீயதை செய்பவர்கள் யார் வழியே வந்திருக்காங்க? சூரபத்மனுடைய வழியில வராங்க. அவங்க யாரை ஃபாலோ பண்றாங்க? சூரபத்மனை ஃபாலோ பண்றாங்க. எனவே அறம் செய்ய வேண்டும், அறம் செய்ய விரும்பு. முதல்ல அவ்வை பிராட்டியார் அதானே சொல்றார், நம்மால முடிந்த அறத்தை செய்ய வேண்டும். யாவர்க்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை, கோவில் பூஜைக்கு ஒரு பச்சிலை. திருமூலர் பெருமான் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நமக்கு சொல்லி வச்சிருக்கார். யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, பசுமாட்டிற்கு ஒரு கை வாசு வாயுரை. யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒரு கைப்பிடி சாதம் ஏழைகளுக்கு உதவும், அன்னதானத்திற்காக எடுத்து வைக்க வேண்டும். இங்கே இங்கிலாந்தில் எல்லாரும் பணக்காரர்களாக இருக்காங்க, அமெரிக்காவில் எல்லாம் பணக்காரர்கள், ஊரில் இருக்கிற மக்களுக்கு கொடுக்கலாங்க. நம்ம நாட்டில் இருக்கிற மக்கள் ஏழை மக்களுக்கு உதவி செய்யும். யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தான். எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் கடிந்து பேசக்கூடாது, கோபத்தோட வார்த்தைகளை விடக்கூடாது, எல்லோரிடம் அன்பாக. அப்படி ஒரு இனிமையான விஷயங்களை எல்லாம் சொன்னதுதான் இந்த கந்தபுராணத்தை சிந்தித்தோம். ஏனென்றால் இந்த சூரபத்மன்ட இருந்த அமைச்சர் இடிப்பாறையிலா ஏமராமன்னர் கெடுப்பாரிலானும் கெடும் அப்படிங்கிறார் வள்ளுவர். ஒரு அரசாட்சி, ஒரு நிர்வாகம் பண்றவங்களை யாராவது ஒருத்தர் தப்புன்னா இடித்து சொல்லணும். நீ செய்யறது தப்பு, நீ இப்படி செய் அப்படி செய்யு சொல்லணும். இதுதான் மந்திரிக்கு அழகு, வரும்பொருள் உரைத்தல். தமிழ் எவ்வளவு அருமையான விஷயங்கள் எல்லாம் சொல்றது. அப்படி இடித்து கூற கூறுகின்ற அமைச்சர் இல்லைன்னா மன்னன் மனம் போன வழியில ஆட்சி செய்வானே என்றால் அது அசுர ஆட்சி, அது நல்லவர்களுடைய ஆட்சி கிடையாது. அப்ப அந்த ஆட்சி என்ன ஆகும் அப்படின்னா கெடுப்பார் இல்லானும் கெடுங்கிறான். அதை கெடுக்கிறதுக்கு ஒருத்தவன் வேண்டாம், அவன் மனம் போன போக்கில் ஆட்சி பண்ணான்னா அவனுடைய ஆட்சியை அவனே அழிச்சு விடுவான் அப்படிங்கிற. அப்படித்தான் இந்த சூரபன்மன் போன்ற அசுரர். அவன்கிட்ட இருந்த மந்திரிக்கு பேர் தர்ம கோபன்னு பேர். அவனுடைய மந்திரிக்கு பேரு தர்ம கோபன். அர்த்தம் பண்ணி பாருங்க, தர்மம்னா என்ன? அறம். அறத்தை கண்டா பிடிக்காதவனுக்கு தர்ம கோபம்னு பேர். அப்ப அந்த ஆட்சி எப்படி உருப்படும்?
எனவே இதையெல்லாம் பார்த்து சிவபெருமான் அந்த சக்தி வேலாயுதத்தை முருகப்பெருமான்கிட்ட சென்று சொல்றார், தூமறை நெறி நிறுவி அப்படிங்கிறார். நீ சூரபத்மனை அழித்து அந்த வேத நெறியையும் தர்மத்தையும் அந்த பூ உலகிலே பாரதத்திலே நிலைநாட்டி மீண்டும் திருப்பி கையிலை வருக அப்படின்னு அனு முருகப்பெருமானுக்கு அனுகிரகம். அப்பேற்பட்ட இந்த முருகப்பெருமான் நம்முடைய இங்கிலாந்து தேசத்துல உயர்வாசல் குன்று குன்றிருக்கும் இடமெல்லாம் முருகப்பெருமான். நம்முடைய வாழ்க்கையில இந்த உயர்வாசல் குன்று முருகப்பெருமான் பங்கு பெற்றிருக்கின்ற அளவுக்கு வேற. ஏனென்றால் நாம் சிறுவயது முதல் போன கும்பாபிஷேகம், அடுத்து தொடர்ந்து இந்த கோயிலில் நடைபெறுகின்ற வைபவங்கள், நம்முடைய நாகராஜா ஐயா அவர்கள் நம்மிடத்தில் பெரிய அன்பு கொண்டவர்கள். இந்த கோயிலில் என்ன விசேஷம் என்றாலும் நமக்கு அறிய தந்து, அதுபோல் நம்முடைய மாணவர்கள் தொடர்ந்து இந்த கோயிலிலே பூஜையிலே இருந்து அருமையாக தொண்டாற்றி வருகின்றார்கள். இன்னும் பல ஆலய நிர்வாக அறங்காவலர்கள் எல்லாம் ஊருக்கு திருச்செந்தூருக்கு வந்திருக்காங்க. திருச்செந்தூருக்கு வந்துட்டு எல்லாரும் ஃபோன் பண்ணாங்க, நாங்கள் திருச்செந்தூரில் இருக்கோம் அப்படின்ட்டு. நீங்கள்லாம் திருச்செந்தூர் இருக்கீங்க, நான் உங்கள் கோயிலுக்கு போகிறேன் லண்டனுக்கு. நான் அமெரிக்காவில் ஒரு கும்பாபிஷேகம், அமெரிக்காவில் வர பத்தாம் தேதி ஒரு கும்பாபிஷேகம். முன்னாலேயே தேதி வாங்கி அதை வச்சுட்டாங்க. போகிற போது நான் சொ நினச்சேன், சரி நம்ம தாய் போ போகிற வழியில் தாய் வீடு மாதிரி நமக்கு இந்த ஆட்சி முருகன் கோயில். இங்கே வந்து இந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு போனால் நமக்கு எல்லா காரியமும் வெற்றியாகும். இதை எனக்காக மட்டும் சொல்ல, நீங்களும் அதை அந்த உறுதியோடு அந்த முருகப்பெருமானிடத்தில் நம்பிக்கை வைத்து எங்கு சென்றாலும் இந்த முருகப்பெருமானை தரிசித்து திருநீர் அணிந்து செல்லுங்கள், எல்லா காரியமும் ஜெயமாகும். அந்த வகையில் இங்கே வந்து ஒரு நான்கு நாட்கள் தங்கி இங்கிருந்து புறப்பட்டு அமெரிக்கா போய் இவருடைய மூத்த மூத்தவர் மூத்த பிள்ளையார் பிள்ளையார் கோயிலுக்கு தான் கும்பாபிஷேகம், கற்பக விநாயகருக்கு சான் பிரான்சிஸ்கோவில். எனவே இந்த தர்மம் உலகம் முழுவதும் பரவ வேண்டும். நாம் வந்து எப்பொழுதும் நம்மால் முடிந்த தர்மங்களை செய்ய வேண்டும். திருமுறை நெறிப்படி வேத நெறிப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லோரிடத்திலும் அன்பாக இருக்க வேண்டும். அன்புதான் கடவுள், அன்புதான் சிவம். அந்த அன்பை நாம் பெருகிக் கொள்ள பெருகிக் கொள்ள அது ஒரு காலத்திலே அருளாக மாறிவிடும். இப்போ சுவாமி வந்து மனிதர்கள் வந்து நீங்கள் நல்லா இருங்கன்னு சொல்கிறதுக்கும் சாட்சாத் அந்த ஆண்டவனே வந்து நல்லா இருங்கன்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. என்னன்னா நம்ம காட்டுற அன்பு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அன்பினுடைய சக்தி நம்ம உயிருக்கு பெருகி பெருகி நாம் கூறுகின்ற வார்த்தையிலே அந்த அருள் வந்துவிடும். அதுதான் தெய்வத்தன்மை. எனவே அந்த அன்பை அடிப்படையாக கொண்டு நாம் வாழ வேண்டும். தீய செயல்கள் தீய குணங்களை எல்லாம் ஒழித்து முருகப்பெருமானுடைய திருவருளோடு இந்த ஐப்பசி திங்கள் நன்னாளிலே மணி விழாவிற்கு இந்த கோயிலிலே இருந்து அருமையான வாழ்த்து செய்தி அனுப்பினார்கள். இந்த கும்பாபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு கும்பாபிஷேகம். எத்தனையோ கும்பாபிஷேகங்களை பங்கு பெற்றாலும் இதிலே இருந்து, ஏன்னா இது நமக்கு இரண்டாவது கும்பாபிஷேகம் இந்த கோயிலுக்கு. இந்த கும்பா இந்த முருகப்பெருமானுடைய திருவருளை பூர்ணமாக அனுபவித்த அந்த நாட்கள், அதை எல்லோருக்கும் திருநீர் கொடுத்து பகிர்ந்து கொண்டோம். தொடர்ந்து இந்த நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டிருக்க வேண்டும், எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி ஆசீர்வதித்து தொடர்ந்து திருநீற்று பிரசாதம் வழங்குகிறோம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு.
धनं पशुं बहुपुत्रलाभं शतसंवत्सरं दीर्घमायुः।